பண மோசடி வழக்கில் சிறப்பு நீதிமன்ற விசாரணைக்கு ஒருவர் ஆஜராயிட்டானா ed அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு நேற்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்காங்க இல்லையா?
பிஎம்எல்ஏ படி வந்து கோர்ட் சமன் பண்ணுச்சுனாலே அவரை ed அரெஸ்ட் பண்ணலான்னு இருந்தது. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட் சம்மன் பண்ணாலும் கோர்ட்டோட அனுமதியோட தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இஷ்டம் போல் கண்டமேனிக்கு தனக்கு பிடிக்காதவங்களெல்லாம் அமலாக்கத்துறை கைது செய்து அட்டுழியம் செய்தது இல்லையா, அந்த அராஜக போக்குக்கு விழுந்த சம்மட்டி அடின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அந்த சட்டம் இன்னமும் கொடுமையான சட்டம் தான். ஏன்னா சம்மன் கொடுத்து கோர்ட்டில் ஆஜரானா அவரை கைது செய்யணுமா வேணாமான்றதை கோர்ட்டு தான் முடிவு செய்யும்.
இப்போ கோர்ட்டு சம்மன் தாண்டி ed டைரக்டாக சம்மன் கொடுத்தாங்கன்னா அதில் கிளாரிட்டி இருக்கு.
அதுதான் எனக்கு கிளாரிட்டி இல்லை, எனக்கு எனக்கு அதை புரிஞ்சுக்க முடியல.
ஓகே,
ஏன்னா இவங்க இப்போ வரக்கூடிய அத்தனை ரிப்போர்ட்ஸுமே எப்படி வருதுன்னா,
கிட்டத்தட்ட பல எதிர்க்கட்சி தலைவர்கள் ரெண்டு சிஎம்கள் இந்த வழக்கில் தான் உள்ளே போனாங்க இல்லையா? அப்போலாம் இந்த ஒரு தீர்ப்பு கொடுக்காம இப்போ கொடுக்குறாங்களே, இதே ஒரு தாமதமான தீர்ப்பாக தான் நம்ம பார்க்கணும்.
இது முன்னாலேயே கொடுத்துருக்கலான்றது நியாயமான கேள்வி தான். ஆனால் இது நீங்கள் வந்து வேறு கோணத்துலேருந்தும் பார்க்கணும்.
அரசு தரப்புல இருந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க, அவர் வந்து நிபந்தனை மீறிட்டாரு, அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டாம் தேதி எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போக மாட்டேன், அதனால வந்து என்னோட கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து ஓட்டு கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறத காரணமாக சொன்னாங்க. ஆனால் வந்து அதை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
kejriwal bjp க்கு பெரிய சவாலாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா bjp யோட வாக்கு வங்கியை தான் kejriwal அட்டாக் பண்ணுறார். rahul gandhi யை பார்த்து bjp பயப்படல, kejriwal ஐ பார்த்து தான் பயப்படுது. ஏன்னா அவர் எங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு, ஹனுமார் கோயிலேருந்து ஆரம்பிக்கிறார், ஹனுமார் சால்சா பாடுறாரு. எது bjp யோட கோர் ஓட் பேங்கோ மூலாதார வாக்கு வங்கியோ அதை குறிவைத்து அடிக்கிறார் kejriwal. amit shah தான் பிரதம மந்திரின்னு kejriwal பேசினது அமித்ஷாக்கு வயிற்றுல புளியை கரிச்சிருக்கு. தான் நேர்மையை விசுவாசத்தை, தான் எஜமான விசுவாசத்தை காட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் உள்ளானார். நேற்று ஊப்பிலையும் அது திரும்ப அவர் சொல்றாரு, வேற திண்டாடுறாங்க. amit shah வந்து திணறாரு, modi தான் மூன்றாவது முறை பிரதமர், நாலாவது முறையும் அவர் தான் பிரதமர்ன்றார். ஆனால் யோகியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. நீங்கள் வந்து modi க்கு மாற்றாக yogi adityanath வந்தால் நீங்கள் modi யை கோயில் கட்டி கும்பிடுவீங்க. modi க்கான மாற்று modi யை விட ஆபத்தானதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் modi யை கோயில் கட்டி கும்பிடுவீர்கள். யோகியும் அமித்ஷாவும் அந்த கேட்டகரி தான். இல்லை, அமித்ஷா விட ரொம்ப ரொம்ப மோசமானது வந்து யோகியோட பாலிசி பாலிசிஸ். ஸோ மெஜாரிட்டி modi க்கு கிடைப்பதை யோகியே கூட விரும்ப மாட்டார் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு ஜோக்கா இன்னைக்கு யூபி பாலிடிக்ஸ்லையும் டெல்லி பாலிடிக்ஸ்லையும் இருந்துகிட்டு இருக்கு.
இது போன்று அரசியல் சார்ந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து காண aagayam voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. aagayam voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்.
பண மோசடி வழக்கில் சிறப்பு நீதிமன்ற விசாரணைக்கு ஒருவர் ஆஜராயிட்டானா அவர் வந்து ed அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு நேற்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்காங்க இல்லையா? உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது சார்?
அதாவது இந்த P M L A prevention of money laundering act இருக்கு இல்லையா, பிஎம்எல்ஏ படி வந்து கோர்ட்டு சம்மன் பண்ணுச்சுனாலே அவரை ed அரெஸ்ட் பண்ணலான்னு இருந்தது. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட் சம்மன் பண்ணாலும் கோர்ட்டோட அனுமதியோடு தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து ed சம்மன்ஸ்க்கும் பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன். இப்போ ed சம்மன் கொடுத்து ஒருத்தரை ed ஆஃபீஸுக்கு வர வச்சு அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு வரவழைக்கிறாங்க அப்படின்னா அவங்க விரும்பினாங்கன்னா கைது பண்ணுறாங்க. ஒருவேளை அவங்க வர மறுக்கிறாங்க, சம்மன்ஸுக்கே வர மறுக்கிறாங்கன்னா நீதிமன்றத்துக்கு விஷயம் போகுது. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துலேருந்து சம்மன் வரும்போது நீதிமன்றத்துலேருந்து சம்மன் இஷ்யூ பண்ணாலே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் ஈக்குவல்னு க கருதப்பட்டது. அதுதான் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு. கோர்ட்டில் ஒருத்தரை சம்மன் பண்ணாலே அவர் கைது பண்ணப்பட்டதாக அர்த்தம் கிடையாது, அவர் ஆன்டிசிபேட்டரி பெயில் போடணும்னு அவசியமே கிடையாது. நீதிமன்ற சம்மன் படி அப்பி ஆஜராகக்கூடிய ஒருத்தரை நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தான் நீங்கள் கைது செய்யணும்னு தெளிவான ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இஷ்டம் போல் கண்டமேனிக்கு தனக்கு பிடிக்காதவங்களெல்லாம் அமலாக்கத்துறை கைது செய்து அட்டுழியம் செய்தது இல்லையா, அந்த அராஜக போக்குக்கு விழுந்த சம்மட்டி அடின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கரை உச்சநீதிமன்றம் நேற்று ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அந்த சட்டம் இன்னமும் கொடுமையான சட்டம் தான். ஏன்னா ஒரு நாகரிக நாட்டில் சட்டத்தின் மாட்சிமை என்பது எவ்வளவு கொடூரமான குற்றச்சாட்டுக்கு ஒருத்தர் உள்ளான உள்ளாகி இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்படும் வரையில் அவர் நிரபராதி தான். ஆனால் பிஎம்எல்ஏ படி குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒருவர் அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்படும் வரையில் குற்றவாளி. இது ரொம்ப அடிப்படையிலே இது வந்து எதிரான, அதாவது சர்வதேச சட்டங்களுக்கே ஒரு விதத்தில் இது பொருந்தாத விரோதமான ஒரு சட்டம். நாகரிக சமூகத்தில் பிஎம்எல்ஏ போன்ற சட்டங்களுக்கு இடமே கிடையாது. ஆனால் அந்த சட்டத்துக்கான தேவை, அதாவது வந்து மணி லாண்ட்ரிங், தவறான வ காரியங்களுக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தல், தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பண மோசடி தான் முக்கிய காரணமாக இருக்குது, அந்நிய செலாவணி மோசடி என்ற காரணத்தால் தான் பல நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரமாவது ஆண்டு மத்திய காலம் வரையில் பல நாடுகள் பேசி ஐக்கிய நாடுகள் மன்றத்தோட யுனைடெட் நேஷன்ஸோட வற்புறுத்தல் பேரில் தான் வந்து எல்லா நாடுகளும் ஒவ்வொரு தங்கள் தங்கள் நாடுகளில் இந்த மாதிரியான பண பரிவர்த்தனை மோசடி சட்டங்கள் பிஎம்எல்ஏவை நிறைவேற்றின. ஆனால் அது மனித உரிமைகளுக்கு எதிராக போனது இந்தியாவில் தான், மற்ற நாடுகளில் இந்த அளவு மோசமாக போகல. திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு சட்டமுமே ஒருவர் குற்றச்சாட்டுக்கு உள்ளானால் குற்றம் நிரூபிக்கப்படும் வரையில் அவர் நிரபராதி. ஆனால் பிஎம்எல்ஏ எப்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளானார், அவர் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்கப்பட வேண்டும், வழக்கு முடியும் வரையில் அவர் குற்றவாளி தான். இது ஒட்டுமொத்த அரசு எந்திரமுமே ஒரு தனிநபருக்கு எதிராக நிற்கும். இது தெளிவாக பழி வாங்குவதற்கு பயன்படுத்தப்படுதுன்றது இந்தியாவில் இன்றைக்கி பட்டவர்த்தனமாக தெரியுது. அதுவும் உச்சகட்ட அயோக்கியத்தனமாக தேர்தல் நடத்தை மாதிரி விதிமுறைகள் model code of conduct M C C அமலுக்கு வந்த பிறகு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு விஷயம் போச்சுன்னா அது எந்த அளவுக்கு வந்து இது பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ரெண்டு முதலமைச்சர்களை கைது செஞ்சாங்க. ஒருவர் கைது செய்யப்படுவதற்கு அரை மணி நேரம் முன்பு ராஜினாமா செய்தார் முதலமைச்சர் பதவியிலிருந்து, இன்னொருவர் இன்னமும் முதலமைச்சராக தொடர்கிறார். ஸோ ரெண்டு சீஃப் மினிஸ்டரை கைது பண்ணுறாங்க எம்சிசி அமலுக்கு வந்த பிறகு. பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளை முடக்குறாங்க. இந்த அளவுக்கு அராஜகம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு நாட்டில் பிஎம்எல்ஏ மாதிரியான விவகாரங்களா, பிஎம்எல்ஏ இப்போ Prevention of Money Laundering Act P M L A மூலமாக நடக்கக்கூடிய அந்த அட்டுழியங்கள் ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால். இதுதான் இப்போ பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் சிலர் வழக்கு தொடுத்தாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டார் ஒருத்தர், சிலர் கேட்டாங்க, அதில் கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொன்னப்போ தான் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு வராங்க. அப்போ தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது, ed சம்மன்ஸ் கொடுத்து அந்த summons high court sessions court மூலமாக விசாரணை நீதிமன்றம் மூலமாக போனாலே ஒரு ஒரு குற்றவாளி என்று நாம் கருத முடியாது, அவரை கைது செய்வதற்கு கோர்ட்டோட அனுமதி தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இதையும் சர்க்கம்வெண்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக இடியே சம்மன் அனுப்பிச்சு ஒருத்தரை கைது பண்ண வாய்ப்பு இருக்கான்றதை பற்றி கிளாரிட்டி இல்லை.
ஓகே.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டு சம்மன் அனுப்பிச்சதுன்னா கோர்ட்டோட அனுமதி இல்லாமல் அவர் கைது பண்ணக்கூடாதுன்றாங்க. சம்மனுக்கு அவர் ஆஜரான உடனே இப்போ என்ன வழி வழிமுறைன்னா, ed சம்மனுக்கு ஒருத்தர் ஆஜராகல, கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்லேருந்து சம்மன் வருது, கோர்ட்லேருந்து சம்மன் வந்த உடனேயே அல்லது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு சம்மன் வருது, சம்மன் வந்த உடனேயே ஒருவர் அப்பியர் ஆனார்னா அவர் கைது செய்யப்பட்டதற்கு சமம், அவர் கஸ்டடி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இனிமேல் அப்படி செய்ய முடியாது. சம்மன் கொடுத்து கோர்ட்டில் ஆஜரானால் அவரை கைது செய்யணுமா வேணாமான்றதை கோர்ட்டு தான் முடிவு செய்யும்.
இப்போ கோர்ட்டு சம்மன் தாண்டி ed டைரக்டாக சம்மன் கொடுத்தாங்கன்னா அதில் கிளாரிட்டி இருக்கு.
அதுதான் எனக்கு கிளாரிட்டி இல்லை, எனக்கு எனக்கு அதை புரிஞ்சுக்க முடியல.
ஓகே.
ஏன்னா இவங்க இப்போ வரக்கூடிய அத்தனை ரிப்போர்ட்ஸுமே எப்படி வருதுன்னா, see there are two things. ஒன்று ed சம்மன்ஸ், இன்னொன்று கோர்ட்டு சம்மன்ஸ்.
கோர்ட் சம்மன்.
கோர்ட் சம்மன்ஸும் ed மூலமாக வர சம்மன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் kejriwal அரசில் ஒம்பது சம்மன் கொடுத்து அவர் வரலன்னு மேட்ரு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் சம்மன் வருது, அதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ed சம்மனுக்கு நேரடியாக அப்பியர் ஆகி அரெஸ்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
சம்மன் கொடுத்து அப்பியர் ஆகலைன்னு அரெஸ்ட் பண்ண செந்தில் பாலாஜி கேஸ்லாம் அப்படிப்பட்ட கேஸ் தான். ஸோ இப்போ இவங்க அது இல்லாமல் வந்து இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு ஒருத்தருக்கு சம்மன்ஸ் வருதுன்னா அவர் வந்து நேரடியாக கைது செய்யப்பட்டு சிறைக்கு எடுத்து செல்லப்படுவார் கோர்ட்டில் அப்பியர் ஆன உடனே. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, கோர்ட்லேருந்து சம்மன்ஸ் வருது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னால் வந்தாலும் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதோட தொடர்ச்சியாக வந்தாலும் கோர்ட்டோட அனுமதி இல்லாமல் அவரை கைது செய்ய பண்ண முடியாதுன்றாங்க.
ஓகே.
பட் இடியோட அரெஸ்டிங் பவர்ஸ் இருக்கு இல்லையா, கோர்ட்டுக்கு மேட்ரு போகாமல் டைரெக்டாக இடியை சம்மன்ஸ் அனுப்பும் பொழுது அந்த கேஸில் அரெஸ்ட்டுக்கு வந்து கோர்ட்டோட அனுமதி தேவையான்றதை பற்றி எனக்கு கிளாரிட்டி இல்லை.
ஓகே.
அது யாராவது வழக்கறிஞர்களை தான் நம்ம கேட்கணும். எனவே இது வந்து பல வழக்கறிஞர்கள், அப்புறம் ஒரு ஓய்வு பெற்ற அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி போன்றவர்கள் எல்லாம் வந்து இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு, இஷ்டத்துக்கு கண்டமேனிக்கு இனிமேல் வந்து அமலாக்கத்துறை யாரையும் கைது பண்ண முடியாது அப்படின்றாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன்னா வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா யாரை வேணால் ed தூக்கலான்னு இருந்தது இல்லை, அது கிடையாது இனிமேல். இப்போ உதாரணத்துக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் கேஸ் இருக்குது. யார்? திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன்.
அமைச்சர்.
அவர் வந்து ரெண்டாயிரத்து ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் மந்திரியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே ரெண்டாயிரத்தி ஏழில் அவர் மேலே சொத்து குவிப்பு வழக்கு போடப்படுது. அவர் திமுக வந்துடுறாரு. திமுக வந்தோன்னே அந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சியில் அந்த வழக்கு வந்து ஊற போடுறாங்க. ஏன்னா ஆட்சி மாறிடுச்சு, திமுக ஆட்சி தான், திமுக ஆட்சியில் தான் போடுறாங்க. ஆனால் மாறினோடனே திமுக வந்தோன்னே அந்த கேஸை கண்டுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுலேயும் ஜெயலலிதா காலத்தை அந்த கேஸ் ஆம வேகத்தில் தான் நகருது. அதன் பிறகு இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேஸில் ed மூக்க நுழைக்கிறான்.
ஓகே.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ், ஏற்கனவே ஒரு அஃபென்ஸ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகலாம் இல்லையா, உள்ளே போய் இவன் சம்மன்ஸ்க்கு அனுப்புகிறான், இவன் வந்து கேட்குறான். இப்போ அந்த கேஸ்லலாம் இனிமேல் அரெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ வேறு ஏதோ ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தானே இந்த அங்கித் திவாரி கேஸில் வந்தது. உங்களுக்கு ஏற்கனவே இருக்க கேஸில் மூக்க நுழைச்சு நான் வந்து கேஸை க்ளோஸ் பண்ணணும், அது காசை கொடுன்னுவாங்க. அது மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேசஸ் இருக்குது. நம்ம பாலிட்டிஷியன் கேசஸ் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி கேசஸில் வந்து இஷ்டம் போல் ed அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த சட்டம் வந்து பிஎம்எல்ஏன்றது உன்னதமான சட்டங்க. ஏன்னா வந்து அந்த சட்டத்தோட ஆரிஜினை பார்த்தீங்கன்னா அதோட மூல வேருக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரெண்டாயிரமாவது ஆண்டுகளில் வந்து உலகம் முழுவதும் தீவிரவாத நடவடிக்கைகள், போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்கணும்னா அதற்கு ஜீவநாடியாக இருக்கக்கூடிய மணி ஃப்ளோவை கர்டைல் பண்ணணும். அவங்க இந்த மாதிரியான சட்டங்களை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா நாடுகளும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள் ஐநா ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் முடிவு பண்ணி யுஎனோட தொடர் வலியுறுத்தலாலையும் அவங்களோட வழிகாட்டுதலையும் தான் இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வருது. ரெண்டாயிரத்தி பதினேழில் modi கவர்மெண்ட்டு அதை எம் அதை வெப்பனைஸ் பண்ணுறான். அது எதிரிகளை பழிவாங்கிறதுக்காக அதில் அராஜகமான சட்டப்பிரிவுகளை கொண்டு வரோம். அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே ஆக்சுவலாக. இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் சம்மந்தப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமானவர்கள்லாம் அவன் தப்பிச்சிடறான். ஒரு பக்கம் அப்பாவிகள் பாதிக்கப்படுறது, இன்னொரு பக்கம் எவனை தூக்கி உள்ளே வைக்கணுமோ அவன் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருக்கான், காசு கொடுக்குறான், அவன் எஸ்கேப் ஆகிடுறது. எனவே மிஸ்யூஸ் பண்ணுறதை தடுக்கிறதுக்கு நேற்றைய தீர்ப்பு பெரிய அளவில் உதவும்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அரசியல்வாதிகளை இப்போ சொன்னாலே அனிதா ராதாகிருஷ்ணன் மாதிரியான கேஸில், வேறு ஏதோ ஒரு கேஸில் அவன் கரப்ஷன் கேஸில் இவன் உள்ளே வந்து நுழைவான். இன்னொன்று அந்த இடியோட அந்த பிஎம்எல்ஏ எப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஸ் இருக்குது. காப்பிரைட் ஆக்டில் ed உள்ளே வரலான்றாங்க. நீங்கள் ஒரு புக்கு எழுதுறீங்க, அந்த புக்கில் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ராயல்ட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஏதோ பிரச்சனை வருது அப்படின்னா அந்த கேஸில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அந்நிய செலாவணி மோசடி, பண பரிவர்த்தனை மோசடின்ட்டு உள்ளே வரலாம். அதே மாதிரி வந்து வனவிலங்குகளை இது பண்ணி அந்த ரெண்டு ஃபார்மர்ஸை வந்து ஏழை விவசாயிகளை பிடிச்சான் பாருங்கள். சம் ஆக்சுவலாக சட்டப்படி அதை அவன் செய்யலாம், அதான் அதில் இருக்க கொடுமை. அஃப்கோர்ஸ் பப்ளிக் ப்ரெஷர் வந்தோன்னா அதை ட்ராப் பண்ணிட்டான் அவன். அந்த சட்டத்தையே வந்து மாற்றி அமைக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறது இன்றைக்கி. அரெஸ்டிங் பவர்ஸ் வந்து ஸ்வீப்பிங்காக எந்த ஏஜென்சிக்கு கொடுக்கறதுமே வந்து ஆள் தூக்கி சட்டங்களாகத்தான் அது போய் முடியும். நீங்கள் இப்போ ஊழலை ஒழிக்கிற பேர் வழின்னு எதிர்கட்சிகளை குரலை நசுக்குவதற்கும் ஜனநாயகத்தை சிதைப்பதற்கும் தான் இதை பயன்படுத்துவீங்கன்னா கண்டிப்பாக அந்த சட்டம் வந்து மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். பிஎம்எல்ஏக்கு வந்து கடிவாளம் போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஒருவேளை இந்தியாவில் ஜூன் நாலாம் தேதி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக இதில் பெரிய அளவில் மாற்றங்கள் வரும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ பிஎம்எல்ஏவுக்கு வந்து கடிவாளம் போட்டிருக்காங்க. இது வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்புன்னு சொன்னாலுமே கிட்டத்தட்ட பல எதிர்க்கட்சி தலைவர்கள், ரெண்டு சிஎம்கள் இந்த வழக்கில் தான் உள்ளே போனாங்க இல்லையா? அப்போல்லாம் இந்த ஒரு தீர்ப்பு கொடுக்காம இப்போ கொடுக்குறாங்களே, இதே ஒரு தாமதமான தீர்ப்பாக தான் நம்ம பார்க்கணும்.
But better late than never. நம்ம அந்த ஆங்கிளில் பேச முடியாது.
ஓகே,
ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. இன்னொன்று, இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இன்றைக்கி நாடு என்னென்ன கட்டத்தில் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன் முதல்லயே கொடுத்துருக்கலான்றது I think அது ஒரு வெளிப்பார்வைக்கு பார்த்தால் அந்த கேள்வி நியாயமானதாக தோன்றலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தின் பின்புலத்தில் ஆமாம் வரப்போகுது, ஆமாம் இது முன்னாலேயே கொடுத்துருக்கலான்றது நியாயமான கேள்வி தான்.
ஏன்னா ஆட்சியே முடிஞ்சிருச்சு, தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டைமில்
ஆனால் இது நீங்கள் வந்து வேறு கோணத்துலேருந்தும் பார்க்கணும். இந்த நீதிபதிகளும் மனிதர்கள் தான். ஒரு சமூகத்தில் எல்லாமே புரையோடி போய் இருக்கிறது. நாடாளுமன்றம், அரசு எந்திரம், மீடியா, பிஸ்னஸ், கலைத்துறை எல்லாமே வந்து ஒரு தனி நபரிடம் அல்லது ஒரு கட்சியிடம், ஆளும் கட்சியிடம் அடிமையாக மாறி போய்விட்டன எனும் பொழுது, அல்லது தங்களுடைய சுதந்திரத்தை அரசியலமைப்பு சாசனம் கொடுத்த உரிமைகளை கூட ஆட்சியாளர்களின் காலடியில் அவர்கள் கிடத்தி விட்டார்கள் எனும் பொழுது, ஏதோ ஒரு ரெண்டு நீதிபதிகளோ நாலு நீதிபதிகளோ பத்து நீதிபதிகளோ தனிநபர்கள் தான் அவர்களும். தேர் ஆல்சோ ஹியூமன் பீயிங்ஸ். அவர்கள் வந்து சிஸ்டத்தை காப்பாற்றுவாங்கன்னு எதிர்பார்ப்பது ஒரு விதத்தில் ரொம்ப அபத்தமானது, ஆபத்தானது. அவங்களுக்கும் They're also human beings. அந்த ஒரு வார்த்தையோட தான் நான் நிறுத்திக்கிறேன். அவங்களுக்கும் அவங்களோட நிர்பந்த தனிநபர்களுடைய நிர்பந்தங்கள் என்ன என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ட்ரெயின் வந்து ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, யார் நினச்சாலும் இறங்க முடியாது. காடு நினச்சா கூட இறங்க முடியாது. டிரைவர் வந்து கட்டுப்பாட்டை மீறி போகுதுன்னா டிரைவராலையும் அதை கட்டுப்படுத்த முடியல, அல்லது டிரைவர் தான் ஐநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுறாரு, அவர் தீவிரவாதி மாதிரி ஆயிடுறாரு டிரைவர் அப்படின்னா, காடு விசில் கொடுத்தாலும் சிக்னல் கொடுத்தாலும் நிற்க மாட்டேங்குது வண்டி அப்படின்னா, ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிற வண்டியில் எவனுமே காடு உட்பட இறங்க முடியாது. அது நின்ன பிறகு தான் slow, at least slow down ஆன பிறகு தான் இறங்க முடியும். புரிய வேண்டியவர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த தீர்ப்பு வந்து காலதாமதமான தீர்ப்புனா எஸ், காலதாமதமான தீர்ப்பு தான். ஆனால் நீதிபதிகளும் மனிதர்கள் தான், நம்மை போல் ரத்தமும் சதையுமான மனிதர்கள் தான் என்னும் பொழுது அதை புரிந்து கொண்டால் இந்த உங்கள் கேள்விக்கான பதில் உங்களிடமே இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். பெட்டர் லேட் தேன் நெவர்னு வாங்க. இந்த கட்டத்திலேயாவது அவர்கள் கொடுத்தார்கள் என்று தான் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
arvind kejriwal அவர்கள் இடைக்கால ஜாமீனில் உள்ள இருக்காரு. ரெண்டாம் தேதி மீண்டும் சிறைக்கு போக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய இடைக்கால ஜாமீனிலே குறிப்பிட்டிருந்தாங்க. அரசு தரப்புல இருந்து வெளிப்படையாக சொல்றாங்க, அவர் வந்து நிபந்தனை மீறிட்டாரு, அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சிறைக்கு போறதுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டாம் தேதி எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போக மாட்டேன், அதனால வந்து என்னோட கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து ஓட்டு கேட்கிறாரு அப்படின்னு சொல்றத காரணமாக சொன்னாங்க. ஆனால் வந்து அதை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இதுக்காகலாம் ஜாமீனை ரத்து பண்ண முடியாது. அதாவது bjp வந்து ஆளாய் பறக்கிறது. kejriwal bjp க்கு பெரிய சவாலாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா bjp யோட வாக்கு வங்கியை தான் kejriwal அட்டாக் பண்ணுறார். rahul gandhi யை பார்த்து bjp பயப்படல, kejriwal ஐ பார்த்து தான் பயப்படுது. ஏன்னா அவர் எங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு? ஹனுமார் கோயிலேருந்து ஆரம்பிக்கிறார், ஹனுமார் சால்சா பாடுறாரு. எது bjp யோட கோர் ஓட் பேங்கோ, மூலாதார வாக்கு வங்கியோ, அதை குறிவைத்து அடிக்கிறார் kejriwal. டெல்லியில் வந்து கடந்த ரெண்டு தேர் பா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏழு சீட்டுமே வந்து bjp ஜெயிச்சுது. ஆனால் ரெண்டு அசம்பிளிலையும் பெரிய அளவில் ஆதி ஆம் ஆத்மி ஜெயிச்சுது. இந்த முறை ஏழு சீட்லாம் bjp ஜெயிக்க முடியாது. நாலுலேருந்து அந்த அஞ்சு சீட்டு காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணி வெற்றி பெறும். அதே மாதிரி அவர் வந்து வேறு யாரும் பேசாத விதத்தில் bjp யை குறிவைத்து அடிக்கிறார். அதாவது அவர் ரொம்ப அழகாக பேசினார். ஒருவேளை bjp ஜெயிச்சதுன்னா modi பிரதமர் கிடையாது, அடுத்த செப்டம்பரோட ஓய்வு பெறணும், ஏன்னா எழுபத்தஞ்சு வயசில் ஓய்வு பெறணும்னு அவங்க சட்டம் இருக்குது அப்படின்னார். ஆக்சுவலாக சட்டம் கிடையாது, ஒரு நடைமுறையாக இருக்கணும்னு அமித்ஷாவும் modi யும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினாலு பதினஞ்சில் சீனியர்ஸ் எல்லாம் ஓரம் கட்டுறதுக்கு கொண்டு வந்த ஒரு திட்டம் அது. எழுத்துப்பூர்வமாக இல்லை, ஆனால் நடைமுறையில் அப்படி தான் அவங்க அத்வானியை, முரளி மனோகர் ஜோஷியை எல்லாரையும் காலி பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து modi யை வந்து இப்போ modi ஓய்வு பெற்றுட்டு அமித்ஷா வருவார். அமித்ஷாக்காக தான், அமித்ஷா தான் பிரதம மந்திரின்னு kejriwal பேசினது அமித்ஷாக்கு வயிற்றுல புளியை கரிச்சது. தான் நேர்மையை, விசுவாசத்தை, தான் எஜமான விசுவாசத்தை காட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் உள்ளானார். அதே மாதிரி yogi adityanath ஐ வளர விட மாட்டார். ஏன்னா modi வந்து வள ஒரு பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டராக பத்து வருஷத்துக்கு மேலே இருந்ததால் தான் அவர் சிஎம் ஆனார், பிஎம் ஆனார். அதே மாதிரி இன்னொருத்தர் ஒரு மாநிலத்தில் இப்போ ரெண்டாவது டேர்ம் அவர் வந்துட்டார்னா அவர் modi க்கு போட்டியாக வந்துடுவார். அதனால் bjp ஜெயிச்சு modi பிஎம் ஆனால் முதல்ல யோகியை காலி பண்ணுவாங்க அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து கீழ் மட்டத்தில் மக்கள் மத்தியில் நல்லா எடுப்படுது, நல்லாவே எடுப்படுது.
நேற்று ஊபியில் கூட திரும்ப சொல்லியிருக்காரு.
நேற்று நேற்று ஊப்பிலையும் அது திரும்ப அவர் சொல்கிறாரு. வேற திண்டாடுறாங்க. அமித்ஷா வந்து திணறாரு, modi தான் மூன்றாவது முறை பிரதமர், நாலாவது முறையும் அவர் தான் பிரதமர்ன்றார். ஆனால் யோகியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. அமித்ஷாவும் modi யும் யோகியை அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடக்குவதற்கு நினைக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தால் செய்வார்கள் என்பதுதான் bjpக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பரவலான எதிர்பார்ப்பு. ஒருவேளை modi மூன்றாவது முறை கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் ஜெயிச்சா கண்டிப்பாக yogi adityanath யூபிலேருந்து வெளியே வெளியில் வந்து மத்தியில் ஏதாவது ஒரு துறை துறைக்கு அமைச்சராக நியமிக்கப்படுவார். யூபியில் அவர் இனிமேல் கண்டிப்பாக modi அமித்ஷா வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த தேர்தலில் யூ யோகி ஒரு பெரிய கேண்டிடேட்டாக வர வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் rss ஓட சாய்ஸ் வந்து modi மோடிக்கு அடுத்து ஒருவேளை modi பிரதமராக பதவியேற்க முடியாத சூழ்நிலை சில பல காரணங்களால் உருவானால் சாய்ஸ் வந்து அமித்ஷாவா யோகி ஆதித்யநாத்தா என்னும்பொழுது rss ஓட சாய்ஸ் யோகி ஆதித்யநாத்னு தான் சொல்கிறாங்க. இந்த பேச்சையே மோடியும் அமித்ஷாவும் விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் வாஜ்பாய் அத்வானிக்கு modi என்ன செய்தாரோ அதை தனக்கு yogi adityanath செய்ய காத்து கிடக்கிறார் என்பது மோடிக்கு நன்றாக தெரியும். மோடியின் தொண்டரடி பொடி ஆழ்வார் அமித்ஷாவுக்கும் நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் நிச்சயம் yogi adityanath ஒரு ஃபுல் டேர்ம் யூபியில் இன்னும் அவர் ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் மூணு வருஷம் இருக்குது, அவர் அங்கே முதலமைச்சராக இருக்க அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி டெல்லியில் கிடைச்சாதான் அவங்க யோகி ஆதித்யநாத்தை கை வைக்க முடியும். தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்னா யோகி மோடியை விட பெரிய தலைவராக விஸ்வரூபம் எடுப்பார். என்ன கேட்டிங்கன்னா அது ஒரு விதத்தில் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
மோடியை விட யோகி ஆபத்தா?
மோடியை விட யோகி ஆபத்து ஆபத்தானவர். நீங்கள் வந்து மோடிக்கு மாற்றாக yogi adityanath வந்தால் நீங்கள் மோடியை கோயில் கட்டி கும்பிடுவீங்க. மோடிக்கான மாற்று மோடியை விட ஆபத்தானதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மோடியை கோயில் கட்டி கும்பிடுவீர்கள். யோகியும் அமித்ஷாவும் அந்த கேட்டகரி தான். அதில் அமித்ஷா விட ரொம்ப ரொம்ப மோசமானது வந்து யோகியோட பாலிசி பாலிசிஸ். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு மூன்று நாட்கள் தடை விதித்தது. வெளிப்படையாக மத பிரச்சாரத்தை செய்கிறாருன்னு. ஆனால் என்ன ஒரு இஷ்யூனா யூபியில் யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்குது. ரெண்டு விஷயம். ஒன்று, காங்கிரஸும் அதுக்கு பிறகு சமாஜ்வாதி பார்ட்டியும் மாயாவதியும் அங்கே bjp கல்யாண் சிங் கவர்மெண்ட் உட்பட அந்த ஆறு ஆறில் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளில் வந்து அடிப்படை வசதிகள் கூட செய்யாமல் விட்டதை yogi adityanath கவர்மெண்ட்டில் பெரிய அளவில் செஞ்சுருக்காங்க. நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே.
ஆமாம்,
அடிப்படை சாலை வசதிகள், குடிநீர் வசதி, நிதி பகிரம், மருத்துவ வசதிகள், இதெல்லாம் வந்து இதாவது நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அச்சீவ் பண்ணதை இப்போ அச்சீவ் பண்ணுறாங்க.
நிதி பகிர்வு அதிகமாக யூபிக்கு தான் போயிருக்கு இந்தியாவில். ஆமாம்,
ரெண்டாவது வந்து லா அண்ட் ஆர்டர் வந்து பெரிய அளவில் மோசமாக இருந்தது, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கியிருக்கிறார். அஃப்கோர்ஸ் அரசியலமைப்பு சாசனத்திற்கு புறம்பான வழிகளில் பத்தாயிரம் என்கவுண்டர்ன்றது ரெண்டாயிரம் என்கவுண்டர்ன்றாங்க, ஆயிரம் என்கவுண்டர்னே வச்சுக்கோங்களேன்.
பத்தாயிரம் என்கவுண்டர்னு சொல்கிறாங்க.
You have it by even thousand encounters in seven இயர்ஸ்ன்றது கொடூரமான விஷயம். ஆனால் மக்கள் விரும்புகிறாங்க, ஓட்டு போடுறாங்க. அதாவது வந்து இதுதான் இதில் இருக்க பேரடாக்ஸ். நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அணுகுமுறை அது. என்கவுண்டர்ஸ் மூலமாக நீங்கள் லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறது ஏன்னா every encounter should be considered as a murder and F I R should be filed as a murder கேஸ்னு supreme court சொல்லியிருக்கு. ஒவ்வொரு என்கவுண்டரும் கொலை வழக்காகத்தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் தெளிவான தீர்ப்பு. ஆனால் சர்வசாதாரணமாக அங்கே வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஏழு வருடங்களில் கொல்லப்பட்டிருக்காங்க என்கவுண்டர்ஸில். I think around thousand eight hundred encounters நடந்திருக்கு. அட்டம்ப்டட் வந்து கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து டென் தௌசண்ட் இருக்கும். கொல்லப்பட்டவர்கள் ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே இருப்பாங்கன்றாங்க. That's what I'm saying. Conservative எஸ்டிமேட்ஸில் ஆயிரம்னே வச்சுக்கோங்களேன். ஸோ ஹியூஜ் ஃபிகர். ஒரு நாகரிக சமூகத்தில் வந்து ஏழு ஆண்டுகளில் ஆயிரம் என்கவுண்டர்ன்றது வந்து அன் அன்பிரசிடென்டட், அசாதாரணமானது. பட் மக்கள் விரும்புகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யோகி ஏன் ஜெயிச்சாருன்ற ப அனாலிசிஸை நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தது ப்ளஸ் இந்த விஷயங்கள் லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணது காரணம். ஆனால் யோகி கண்டிப்பாக மோடியை விட மிக மிக ஆபத்தானவர். ஏனால் அவருடைய பார்வை என்பது குறுகிய, ரொம்ப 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 குறுகிய, அதாவது ஹிந்து மதவெறி பார்வை. அது அதான் சொல்லணும், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் மோடியையும் அமித்ஷாவையும் கூட கமிஷன் அப்படி செய்யலை கடந்த பத்து வருஷத்தில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலின் போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மோ yogi adityanath, அப்பயும் ஒரு யூபிசிஎம் தான், மூன்று நாட்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு தடை விதித்தது. அப்படின்னா எதுக்காகனா கம்யூனல் ஸ்பீச்சஸ்க்காக, மதவெறி பேச்சுக்களுக்காக. ஆகவே இப்போ இந்த இந்த ஆல்டர்னேட்டிவ்ன்றது வந்து உங்களுக்கு வந்து ராஜ்நாத் சிங்கோ, நிதின் கட்கரியோ, சிவராஜ் சௌஹானோ வேற அல்லது யாராவது ஒரு சாஃப்ட் ஃபேஸ் வந்துன்னா okay. But if it is Amit Shah or Yogi Adityanath, especially Yogi ஆதித்யநாத்னா சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் மோடியை கோயில் கட்டிக்க முடிவீங்க. அந்த நிலை வராது என்று நாம் நம்பலாம்.
சம சமீ சமீபத்தில் ஊபி போயிட்டு வந்தார். நம்ம பேட்டியிலே அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். நீங்கள் சொன்ன காரணத்தை அவர் சொல்லியிருந்தார். பாலங்கள் அதிகமாக கட்டியிருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக முன்னேறி இருக்குது, புதிய பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க. அது ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலுமே இப்போது நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ராஜஸ்தானில் வந்து வசுந்தராஜை ஒதுக்குனாங்க, மத்திய பிரதேசில் சிவராஜ் சிங் சௌஹானை ஒதுக்குனாங்க. அதே மாதிரி அவ்வளோ எளிதாக வந்து யோகியை ஒதுக்கிட முடியுமா ஒருவேளை modi அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தனா?
எளிதில் ஒதுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக modi ஒருவேளை comfortable majority, that is two seventy two வந்து உக்காந்தாருன்னா கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத்தை ஓரங்கட்டுவார். ஆனால் அது ஒரு சிவராஜ் சிங் சௌஹானையோ அல்லது வசுந்தரா ராஜே சிந்தியாவையோ ஓரங்கட்டியது போல எளிதாக நடக்கக்கூடிய காரியமாக இருக்காது. ஓரங்கட்டுவார், எளிதாக ஓரங்கட்ட முடியாது, கஷ்டப்பட்டு ஓரங்கட்டுவார். ஆனால் அது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்லைக் வசுந்தரா ராஜே சிந்தியா அண்ட் சிவராஜ் சிங் சௌஹான், யோகி ஆதித்யநாத்துக்கு rss ஓட ஃபுல் பேக்கப் இருக்குது. சி, இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது நம்ம அடிப்படையில் எதை கவனத்தில் கொண்டு பேச வேண்டும்னா rss என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் பா பேசணும். என்ன தான் modi இன்றைக்கி பவர்ஃபுல் லீடராக இருந்தாலும் நாளைக்கு ஒரு கிரைசிஸ்னு வரும்போது, ஒருவேளை ஜூன் நாலாம் தேதி ஒருவேளை கிளியர் மேண்டேட் வரலன்னு வச்சுக்கோங்க, எந்த பக்கமும் கிளியர் மேண்டேட் வரல, தெளிவான தீர்ப்பு எதிர்கட்சிகளுக்கோ அல்லது ஆளும் கட்சிக்கோ வரவில்லை என்றால், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp இருக்குன்னா யார் பிரதமர் ஆகணும், கூட்டணி எப்படி இருக்கணும், எந்த இலாக்காக்கள், இவற்றை எல்லாம் rss தான் முடிவு செய்யுமே ஒழிய modi முடிவு செய்ய முடியாது.
ஓகே, மெஜாரிட்டி கிடைக்கலனா
மெஜாரிட்டி கிடைக்கலனா. But if it is two seventy two கண்டிப்பாக modi தான் முடிவு செய்வார். இதில் இதில் இருக்க விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். யோகியோட ஃபேக்டர் வந்து நல்ல பாயிண்ட் நீங்கள் கிளப்புனீங்க. அதாவது வந்து யோகியோட சப்ஜெக்ட் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஜூன் நாலுக்கு பிறகு நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, the fate of Yogi Adityanath, the political future of Yogi Adityanath. Yogi ஆதித்யநாத்தின் அரசியல் எதிர்காலம் தான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மோடிக்கு மெஜாரிட்டி வந்தாலும் வராட்டியும், இன்ஃபேக்ட் மோடிக்கு மெஜாரிட்டி வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக யோகி யோகி மீதான modi அமித்ஷாவின் தாக்குதல் உக்ரமடையும். அவர் அங்கேருந்து நகர்த்த பார்ப்பாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சிவராஜ் சிங் சௌஹானையும் வசுந்தரா ராஜே சிந்தியாவையும் நகர்த்தியது போல மோடியால் அவருக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும் ஜூன் நாலாம் தேதி யோகி ஆதித்யநாத்தை சுலபமாக அகற்ற முடியாது. கஷ்டப்பட்டு வேண்டுமானால் அகற்றலாம். அதுக்கு அவர் rss ஐ கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளோ சுலபமாக இவரை நகர்த்த முடியாது.
ஆனால் நிச்சயமாக தனி மெஜாரிட்டி மோடிக்கு வந்துடுச்சுன்னா அவர் கண்டிப்பாக அடுத்த தன்னுடைய மூன்றாவது பதவி காலத்திற்குள் யோகி ஆதித்யநாத்தை உத்தரப்பிரதேசத்திலிருந்து நகர்த்துவார். ஏன்னா gujarat இல் மூன்று முறை தான் முதலமைச்சராக இருந்தது தான் பதினாலில் தான் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு பேருதவி செய்தது என்பதை modi நன்றாக அறிவார். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டேட்டோட சிஎம்மாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, பிஸ்னஸ் பீப்புள் காலில் வந்து விழுவான், கோடி கோடி கோடியாக கொட்டுவான். உங்ககிட்ட ஒரு ஸ்டேட்டோட போலீஸ் ஃபோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படியே இருக்கும். இது வந்து gujarat ஐ விட ரெண்டு மடங்கு அதிகம், மூணு மடங்கு. gujarat தோட பார்லிமெண்ட் சீட்ஸ் இருபத்தாறு, எண்பது, ரெண்டரை மடங்கு. Population is twenty crores. Assembly seats வந்து ஒன் எயிட்டி நைன் gujarat இல், இங்கே four nought two, more than double. Those who control U P control Delhi பாலிடிக்ஸ்னுவாங்க. The power to Delhi goes through யூபின்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அடிப்படையில் ஒரு பதிமூன்று ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த modi அவர்களுக்கு மூன்றாவது முறை yogi adityanath கொடுக்கும் பட்சத்தில், அதுவும் அவர் வந்து unlike Shivraj Singh Chouhan and Vasundhara Raje Scindia, R S S யோகியை ஃபுல்லாக பேக்கப் பண்ணுது. ப்ளஸ் மக்கள் சப்போர்ட் இருக்குது அவருக்கு.
மக்கள் சப்போர்ட் இருக்கு.
ப்ளஸ் யூபி மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கையில் இருக்குது. அவர் தனக்கு பெரிய சவாலாக உருவெடுப்பார் என்பது modi அமித்ஷாவுக்கு தெரியும். ஆகவே அவர்கள் செய்ய வேண்டியதை செய்வார்கள். என்ன பண்ணுவாங்க, யூபி பாலிடிக்ஸ்லேருந்து ஒரு நகர்த்தி மத்திய அரசியலுக்கு கொண்டு வர பார்ப்பாங்க. அவர் பிரசிடெண்ட்டாக கூட ஆக்குவாங்க. அடுத்து இதுலேருந்து நகர்த்துறதுக்கு வைஸ் பிரசிடென்ட் ஆக்குவாங்க. என்ன வேணால் நடக்கலாம். ஆகவே சிவா, நம்ம கவனிக்க வேண்டியது ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு கவனிக்க வேண்டியது, ஒருவேளை மோடிக்கு bjpக்கு மெஜாரிட்டி கிடைத்தால் நாம் கவனிக்க வேண்டியது the fate of Yogi Adityanath, Yogi ஆதித்யநாத்தின் அரசியல் எதிர்காலம். ஒருவேளை மெஜாரிட்டி கிடைக்கலன்னா அப்போ கண்டிப்பாக யோகி வந்து தப்பி பழைப்பார். அவர் அடுத்த மூன்று ஆண்டுகள் யூபியை விட்டு வெளியில் வர விரும்பலை அவர். ஸோ மெஜாரிட்டி மோடிக்கு கிடைப்பதை யோகியே கூட விரும்ப மாட்டார் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு ஜோக்காக இன்றைக்கி யூபி பாலிடிக்ஸ்லையும் டெல்லி பாலிடிக்ஸ்லையும் இருந்துகிட்டு இருக்கு.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி. நம்ம தொடக்கத்திலே உச்சநீதிமன்ற தீர்ப்பு பற்றி பேசணும். அமித்ஷா அவர்கள் வெளிப்படையாக சொல்றாரு, அரவிந்த் kejriwal சா ஜாமீன் கொடுத்தது வந்து சிறப்பு சலுகை அவருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கிற மாதிரி தானே இருக்குது இல்லையா?
வெல், ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே
நீங்கள் அது வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. ஜட்ஜஸ்க்கு வந்து நீங்கள் ஜட்ஜு துட்டு வாங்கிட்டாரு, ஜட்ஜுக்கு வந்து மோட்டிவ் இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடாதே தவிர, நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் ஜட்ஜ்மெண்ட்டை, ஜட்ஜஸை தான் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது.
ஓகே
நேற்று இந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் அந்த same bench, justice Sanjiv Khanna bench பதில் சொல்லியிருக்காங்க பதில் சொல்லியிருக்காங்க.
பதில் சொல்ல முடியாதுன்றாங்க.
ed வந்து அப்போஸ் பண்ணும்போது கண்டமேனிக்கு பேசுகிறீங்க, நீங்கள் நூறு கோடி வாங்கிட்டாருன்றீங்க, இவர் தான் சூத்திரதாருன்றீங்க, மணிஷ் சிசோடியா கேஸ்லையும் அவர் சூத்திரதாருன்றீங்க, இந்த இப்போ இவர் சூத்திரதாரின்றீங்க, இப்போ யார் தான் சூத்திரதாரின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் எந்த சிறப்பு சலுகையும் கொடுக்கல, அவர் ரெண்டாம் தேதி சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் தன்னுடைய பொறுப்பை தன்னுடைய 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 நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டது. I think நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து யாருமே விமர்சிக்கக்கூடாது என்பது ஒரு குறுகிய பார்வை. அது என்ன மாதிரியான விமர்சனன்றதான் நமக்கு முக்கியம். You can always criticise a judgment but cannot criticise a judge.
இந்த ஜட்ஜுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது, ஜட்ஜுக்கு வந்து நீங்கள் வந்து மோட்டிவ் அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஜட்ஜை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது அல்லது வந்து ஜட்ஜுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது தவறு, அது கண்டெம்ட்டில் போய் முடியும். பட் ஜட்ஜ்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்றது வந்து தப்பு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவர்கள் it's special ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்னது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், தவறு கிடையாது. It's a fair criticism தான் நான் பார்க்குறேன். எனக்கு இட்ஸ் இப்போ அதுவும் எலெக்ஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த ஹீட் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரதான் செய்யும். சி நீங்கள் ரொம்ப தொட்டாசினிங்க இருக்க முடியாது. எல்லாரும் தாங்க விமர்சனம் பண்ணுறான். தனக்கு வந்து சாதகமான தீர்ப்பு வரும்போதும் நீதி நீதித்துறையை நீதிபதிகளை கொண்டாடுறதும், தனக்கு எதிராக தீர்ப்பு வரும்போது நீதிபதிகளையும் நீதித்துறையையும் விமர்சனம் பண்ணுறதும் எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறான். எவனுமே பண்ணாமல் இருந்தது கிடையாது. எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் அதை பண்ணுறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் அதை செய்கிறார்கள். ஏன் நம்முடைய ம திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் இருக்குல்ல, இது இது வழங்கப்பட்ட தீர்ப்பல்ல வாங்கப்பட்ட தீர்ப்புலாம் அவர் சொல்லியிருக்காரு. இது இதை விட மோசமானது. அது டைரக்ட்லி ஆட்ரிபியூட்டிங் மோட்டிவ்ஸ் முரசொலியில் எழுதியிருக்காரு கலைஞர், இது வழங்கப்பட்ட தீர்ப்பல்ல இது வாங்கப்பட்ட தீர்ப்பு. அப்படி ஒன்றும் சொல்லலை. It's special treat special treatment தான் சொல்லியிருக்காங்க. சி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு பல கட்சி ஜனநாயகம் இருக்கக்கூடிய, பன்முகத்தன்மை இருக்கக்கூடிய, பல கட்சி ஜனநாயகம் பன்முகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் நீதித்துறையும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படும். நீதிபதிகள் வந்து தொட்டாசினிகளாக இருந்தாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் நம்முடைய நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொன்னார் இல்லையா, ரொம்ப அழகாக சொன்னார் இல்லையா, the judiciary should should take it in its broad ஷோல்டர்ஸ்னார் இல்லையா. இந்த மாதிரி விமர்சனங்களை தன்னுடைய அட அகன்ற அடர்ந்த தோள்களில் நீதித்துறை எதிர்கொள்ளும்னார் இல்லையா. The judiciary should take it in its broad ஷோல்டர்ஸ்னார். I think இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய supreme court ஜட்ஜஸ்க்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது. அது this particular judge நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அவரை பற்றி, justice sanjiv khanna. அவங்க அவருடைய நெருங்கிய உறவினர், அவருடைய மாமான்னு நினைக்கிறேன், தாய் மாமான்னு நினைக்கிறேன். அவருடைய அங்கிள் தான் வந்து ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணா. எமர்ஜென்சியில் இந்திரா காந்திக்கு எதிராக ஹேபியஸ் கார்பஸ் தனி மனித உரிமைகளை ரத்து செய்யலான்னு இந்திரா காந்தி சட்டம் கொண்டு வந்தப்போ அதை எதிர்த்து வழக்கு போடப்பட்ட போது அஞ்சு நீதிபதிகளில் நாலு நீதிபதிகள் இந்திரா காந்தியோட சர்வாதிகாரத்தை ஆதரித்து எமர்ஜென்சியில் அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படும், ஹேபியஸ் கார்பஸ் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லும்போது, இல்லை, எமர்ஜென்சியில் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்ய முடியாது, சுதந்திரத்தை பறிக்க முடியாது, ஹேபியஸ் கார்பஸ் போடலான்னு dissent judgment four is to one கொடுத்தவர் ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணா. அந்த நாலு நீதிபதிகளை ஒரு நீதிபதி வந்து அரசு வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரலை பார்த்து கேட்டார், எமர்ஜென்சியில் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும், கைது செய்யப்பட்டார்னா ஹேபியஸ் கார்பஸ் போட முடியாதுன்னா அது உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகி எங்களுக்கும் பொருந்துமான்னு கேட்கும்போது attorney general unfortunately yes my லார்டுனாரு. இந்த கேலி கூத்து, இந்த அராஜகம், இந்த அட்டூழியம், இந்த வெக்கக்கேடு இதெல்லாம் சுதந்திர இந்தியாவில் நடந்தது எமர்ஜென்சியில். அந்த பீரியடில் டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த முதுகெலும்புள்ள ஒரே நீதிபதி ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணா. நேற்றைக்கு இந்த தீர்ப்பு கொடுத்த ஜஸ்டிஸ் ஹெச் சஞ்சீவ் கண்ணாவோட நெருங்கிய உறவினர். அதனால தான் இந்திரா காந்தி மீண்டும் அம்ப எண்பதில் பதவிக்கு வந்து அவங்க மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க தவறுகளுக்காக. அப்போ நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை எழுதிய தலையங்கம், இந்தியாவில் இன்று ஜனநாயகம் மலர்ந்திருக்கிறது, இதற்கு இந்தியர்கள் யாராவது ஒரு மனிதருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், என்றால் அது ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணா. அவருக்கு இந்தியர்கள் சிலை வைக்க வேண்டும்னு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிக்கை தலையங்கமே எழுதியது. அந்த வழியில் வந்தவர் தான் நம்முடைய justice sanjiv khanna. இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி அரசுக்கு எதிராக தீர்ப்புகள் வருவது என்பதை நீங்கள் இந்த காலகட்டத்தின் பின்புலத்தில் இருந்து பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். அதனால் இது காலதாமதமாக வந்த தீர்ப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இந்த அளவு உச்சநீதிமன்றம் வந்து மனித உரிமைகளை பாதுகாப்பது என்பது பெரிய விஷயம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சமூகத்தோட பொறுப்புங்க. நீங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு மோடியை தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு பத்து ஜட்ஜு டெல்லியில் உட்காந்துருக்கோம் கோர்ட்டில், அவன் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும், அரசியலமைப்பை காப்பாற்றணும், அது எப்படி முடியும்? It's a it's a political process தானே. உங்களுக்கு வந்து ரெண்டு முறை நீங்கள் வந்து டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு கூட இருபது சீட்டு கொடுத்து மோடியை உட்கார வைக்கிறீங்க, bjp உட்கார வைக்கிறீங்க. எல்லா அட்டுழியமும் நடக்குது. திரும்ப திரும்ப உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மீறப்படுகின்றன. கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்ஸ் மூணு ஜட்ஜ்மெண்ட்ஸை ஓவர் ரூல் பண்ணி அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க. நினைத்தே பார்க்க முடியாத அட்டுழியம். அப்போ அந்த தலைவர்களுக்கு அந்த கட்சிக்கு மக்கள் திரும்ப திரும்ப வாக்களித்து பதவியில் உட்கார வைக்கிறாங்கன்னா, யாரோ ஒரு ஆறு ஜட்ஜு பத்து ஜட்ஜு வந்து உங்களை வந்து காப்பாற்றிடுவான், உங்கள் அரசியலம் சாசனத்தை காப்பாற்றிடுவான்னு நினச்சிங்கன்னா அது அபத்தமானது, ஆபத்தானது. மறந்துடாதீங்க, தேர் ஆல்சோ ஹியூமன் பீயிங்ஸ். இந்த ஒரு வார்த்தையிலேருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் எங்கே அவங்கள தோக்கடிக்கணுமோ இந்த சர்வாதிகாரிகளை அங்கே தோக்கடிக்காமல் கோட்டை விட்டுட்டு திரும்ப திரும்ப அவங்கள தனி மெஜாரிட்டியில் கொண்டு போய் உட்கார வைப்பீங்கன்னா, கருப்பு அங்கி அணிந்த ஒரு ஆறு பேரோ பத்து பேரோ அரசியலமைப்பு சாசனத்தை காப்பாற்றிடுவாங்க, இந்தியாவில் ஜனநாயகத்தை வேரூன்றி விடு விடுவார்கள் நம் என்று நீங்கள் எண்ணுவீர்களே ஆனால், கருதுவீர்களே ஆனால், எதிர்பார்ப்பீர்களே ஆனால் அது ரொம்ப ரொம்ப அபத்தமானது.
ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி சிவா, நன்றி.